இன்று இந்த காணொலியில் நம்ம பார்க்கறது எப்படின்னா, மைய அரசு கொடுக்குற அழுத்தத்துக்கு அடிபணிவாரா விஜய், அல்லது எதிர்த்து நின்று வேற வியூகம் பார்த்து செய்வாரா? நான் பின்வாங்குவதே இல்லை என்ற வசனம் பேசி இப்பெல்லாம் ரொம்ப பாப்புலராக இருக்கு. வந்துட்டேன், வர்றேன்டா, கம்மிங், வெயிட்டிங், இப்படியெல்லாம் அவர் சொல்லி ரொம்ப பாப்புலர். அதனால முன் வைத்த காலை நான் பின் வைக்க மாட்டேன்ட்டார். அதில் என்ன முக்கியமான, பிஜேபியோட கூட்டணி இல்லைன்ட்டார். அதனால இந்த டசில், இந்த தாவாவில் விஜய் எப்படி எடுக்க போகிறார், இந்த படம் எப்போ வெளிவருவது ஜனநாயகம், அதனால பிஜேபியினுடைய அழுத்தத்துக்கு எதிர்மறையாக எப்படி செயல்படுகிறார் என்பது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம விவாதிச்சிருக்கோம். Dr. Shiva காணொலி நேயர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு நாளும் புது புது பிரச்சனைகள் பழைய பிரச்சனைகள் தீர்வு காணாமல் அது முடிவு இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. அதனால் இப்போ என்ன நினைக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னால், இப்போ தேவையில்லாததை பேசி விவாதித்து மக்கள் கவனத்தை திசை திருப்பி மக்களுடைய நிரந்தர பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் போயிட்டு இருக்குங்கிறது தான் எனக்கு கவலையாக இருக்குது. நான் பார்த்தேன், இப்போ அரவிந்த் சுப்பிரமணியம் கூட தமிழ்நாடு அரசனுடைய ஆலோசகர்களெல்லாம் பேசினார். அவர் எப்படி அப்படின்னா, கருத்து கொடுத்துட்டு களத்துக்கு போகாமல் இருக்கிறவங்க. எக்கானமிஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு ஒர்க்கர் கிடையாது. ஐடியாஸ் கொடுப்பாங்க, ஐடியாஸை செயல்படுத்தணும் அரசாங்கம். அது மாதிரி தான் அரவிந்த் சுப்பிரமணியம் பேசுகிறாரு, ரகுராமன் பேசுகிறாரு, ஏகேசன் சொல்கிறாங்க அப்படின்னா, ஆனால் அனுபவத்திலிருந்து உலக வரலாற்று பொருளாதார வரலாற்றிலிருந்து சிந்தனையிலிருந்து மிக சிறப்பாக சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ ஏஐன்னு சொல்லணும்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸு, அந்த செயற்கை நுண்ணறிவு, அதனால் நிறைய வேலை வாய்ப்பு போயிட்டே இருக்கு. நீங்கள் ஆயிரக்கணக்கான கோடி செலவு பண்ணி கொடுக்கறது கொஞ்சம் பேருக்கு தான் வேலை கிடைக்குதுங்கிற மாதிரி தான் வந்துடுது. ஆட்டோமேஷன், கம்ப்யூட்டரைசேஷன், ஸ்ட்ரீம் லைனிங்னு பண்ணும்போது என்னது, லேபரை டிஸ்பிளேஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ இந்த பிரச்சனையெல்லாம் பேசாமல் என்ன ஆயிடுது அப்படின்னா, இந்த மூன்றாவது செக்டார் பொருளாதாரத்தில், முதல் செக்டார் அக்ரிகல்ச்சர் வேளாண்மை, ரெண்டாவது தொழில், மூணாவது போக்குவரத்து செய்தி தொடர்பு, இன்ஃபர்மேஷன் டிரான்ஸ்போர்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கேளிக்கைகள் அப்படின்னு சினிமாங்கிறது எல்லா மனதையும் ஆட்கொண்டு இருக்கிறது. அது இப்போ என்ன ஆயிடுச்சு, இப்போ டாக் ஆஃப் the டே என்ன நடக்குது அப்படின்னா இந்த ஜனநாயகம் அப்படின்னு. ஏன்னா விஜய், நடிகர் விஜய் ஒரு பாப்புலர் ஆக்டர், கதாநாயகன், அதுவும் மலேசியாவில் வந்து ரெக்கார்ட் பிரேக் பண்ணிட்டார். அந்த மாதிரி வரும்போது எல்லார் இதுலையும் பண்ணோம், ஒரு திருச்சி பரிகாரம் போல அந்த ஆடியோ லான்ச் நடந்துடுச்சு. அந்த பிறகு இங்கே என்னென்ன படம் வரும்போது 9ஆம் தேதி ரிலீஸு அப்படின்னு சொன்னதும் அதை ஏதோ ஒன்று பண்ணி தில்லு முள்ளு பண்ணி தில்லு முள்ளு திருசான்னு சொல்லி அதிகாரம் படைத்தவர்கள் செய்து விட்டார்கள். அது எப்படி என்னன்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ டிவிகே தமிழக வெற்றி கழகம் வந்து பி டீம் பிஜேபின்னா இப்போ அது பியும் இல்லை, சியும் இல்லை, டியும் இல்லை. அது யார் அப்படின்னு சொன்னால் ரூலிங் டிஎம்கே பார்ட்டி தான் இன்னைக்கு பி டீமு பிஜேபிக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி மக்கள்கிட்ட ஒரு கருத்து உருவானது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கின்ற உதயநிதி, உதயநிதியுடைய பையன் இன்பநிதி, இன்பநிதி தான் இந்த படத்தை வந்து ரெட் ஜெயின்ல எடுத்திருக்கிறார். எந்த படத்தை? பராசக்தியை. அப்போ வந்து என்ன ஆயிடுது, அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஃபுல்லாக அவங்களுக்கு கரெக்டாக ஷெட்யூல் படி 10ஆம் தேதி வந்துச்சு. 9ஆம் தேதி, அதாவது இன்றைக்கு 10ஆம் தேதி, நேற்றே வந்திருக்க வேண்டியது ஜனநாயகம், அது ஆனால் வரல. அப்போ மக்கள்கிட்ட ஒரு கேள்வி வருது, இது உண்மையிலேயே பிஜேபிக்கு எதிரி அப்படின்னா திராவிட கொள்கை, திராவிட இது அப்படிங்கும் போது அவங்க தயாரித்த படம் கரெக்டாக 10ஆம் தேதி வந்துடுச்சு. சில கட்டு பேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வெட்டுதல் ஒட்டுதல் எல்லாம் நடந்து அதானா ஷெட்யூல்டு படி நேற்று வந்துடுச்சு அப்படிங்கிறது. ஆனால் இது இன்னைக்கு வந்துடுச்சு. ஆனால் ஜனநாயகம் வரலையே ஏன் அப்படின்னா, ஜனநாயகத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி வந்து என்ன கொடுத்துட்றாங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சிங்கிள் ஜட்ஜி பிடி ஆஷாங்கிற நீதிபதி அவர்கள் சொல்லிடுறாங்க அப்படின்னா, இந்த தணிக்கை குழு censor board of India, government of India தான் அது, மத்திய அரசை சேர்ந்தது, மத்திய அமைச்சருடைய பார்வையில் உள்ளதுதான் அது. இண்டிபெண்ட் இதெல்லாம் வந்து கற்பனை, அதெல்லாம் புழுவுறது, எதுவுமே வந்து அவர்கள் எல்லாம் ஆடாது, இறைவன் இல்லாமல் ஆடாது அசையாதுங்கிறது போல அந்த central government authority, home department, அது அமித்ஷாவினுடைய ஒரு கண்ணசைவில் தான் எல்லாமே இருக்குன்னு வச்சுங்க. அதை வந்து நீதிபதியாக யாருமே அவர்கிட்ட துணிச்சலாக அவரை எதிர்த்து நடக்கிற அளவுக்கு இந்தியாவில் அதிகாரத்தில் இருக்கவும் முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலை. அப்படி இருக்கும்போது சில பேர் சென்சார் போர்டு அது வேலையை செய்தது, இதெல்லாம் காதில் பூ குத்துறது, காதில் வைக்க பூ வைக்கிறது, காது குத்துறதுங்கிறது, இதெல்லாம் எவனும் இன்னைக்கு சாதாரண ஆர்டினரி மேன் வந்து ஒரு பியூன் கூட நம்ப மாட்டான். எல்லாருக்கும் தெரியும் எப்படி அதிகாரம் அது தான் வேலையை செய்யணும். அவங்க என்ன பிடி ஆஷா சொன்னது அப்படின்னா என்ன சொன்னாங்கன்னா, 5 பேர் உள்ள இந்த தணிக்கை குழு சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு UAE கொடுத்துடுச்சு. அதில் ஒரு 17 திருத்தங்கள் இதெல்லாம் பண்ண, மியூட் பண்ணு, கட் பண்ணு அப்படின்னு சிலதை அமைதி பண்ணு, அதெல்லாம் செய்துட்டாங்க. ரைட்டு, முடிஞ்சிடுச்சு. அப்புறம் பிறகு வந்து என்னன்னா, கொடுத்த பிறகு இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உடனே வந்து இது மத சம்பந்தமான சில விஷயம்லாம் இருக்கும், ரொம்ப டீப்பாக இருக்கணும். அதில் ஒருத்தவர் வந்து அப்பீல் பண்ணுறாரு மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே மேலே சீஃப் ஜஸ்டிஸில். அவர் உடனே எடுத்துக்கிட்டார். இதை வந்து நம்ம ஆளுங்க ஒரு ரூமர் பெரட்டு விடுறது, இவங்க வந்து கோர்ட்டுக்கு போகாமல் இருந்தா இவங்க முதலே போயிட்டாங்க கோர்ட்டுக்கு, ஹைகோர்ட்டுக்கு, இந்த தயாரிப்பாளர் யாரு, ஜனநாயகம் தயாரிப்பாளர் அப்படின்லாம் சொல்லுது. அப்படி இல்லை, அவங்களுக்கு முதல்ல தெரிஞ்சு போச்சு, ஏதோ சப்போர்டேஜ் பண்றாங்க, நிறுத்துறாங்க அப்படிங்கும் போது நம்ம சேஃப்கார்ட் பண்ண போனாங்க, ரைட்டு. எப்ப இன்னொன்று ரெண்டு பேருக்கு தகராறு இருந்தால் கோர்ட்டுக்கு போகிறதா நல்லது. அப்போ கோர்ட்டுக்கு போகாமல் எப்படி இருக்க முடியும்? இப்போ ஜிஆர் சுவாமிநாதன் கொடுத்தாரு, திருக்கழுங்குன்றத்தை பற்றி கொடுத்தாரு. சரின்னு சொன்னா அவர் தீர்ப்பு கொடுத்ததை தமிழக அரசு வந்து தூக்கி வச்சிடுச்சே, அவர் சொல்ற மாதிரி செய்யலையே. அப்போ வந்து என்னன்னா ரெண்டு பேர் அடிச்சுக்கணும் போது தீர்வு யாரு, யாராவது ஒரு நடுநிலையாளர் சொல்லி தானே ஆகணும். அது போல இங்க என்ன சென்சாருக்கும் இவங்களை பட தயாரிப்பாளர் ஜனநாயகத்துக்கும் பிரச்சனை வந்ததுன்னா கோர்ட்டுக்கு போனாங்க, நியாயம்தான். போயிருக்க கூடாது. ஈகோனா ஈகோலாம் இங்க என்ன கொலைகளத்தில் ஒப்பாரி எதுக்கு அப்படின்னா, நீதிமன்றம் தான் நமக்கு பொதுவாக போனது ரைட்டு, அவங்க தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தீர்ப்பு கொடுத்தாலும் அதுல 5 பேர்ல ஒருத்தர் கொடுத்தாங்க. தீர்ப்புல சொன்னது என்னன்னா, நீ முதல்ல ஒத்துக்கிட்டு எல்லாம் முடிச்சு சர்டிபிகேட் எழுத்து மூலமாக தீர்வு கொடுத்தப்பட்ட பிறகு இந்த அப்ப பிறகு வந்து என்ன பண்றாங்கன்னா இவரு ரிவர்ஸ்ல போறார், என்னன்னு கொடுத்தாரு, உடனே அப்பீல் பண்றாங்க, சென்சார்ல போகுது. இவருக்கு வந்து ஜனநாயகத்துக்கு வந்து முகுல் ரோஹத்கி, அதே மாதிரி பராசரன் போன்ற மிகப்பெரிய புகழ்பெற்ற இந்தியாவில் புகழ்பெற்ற வக்கீல் தான் வாதாடினாங்க. இப்போ உடனே அங்கே போயிடுச்சு. சீஃப் ஜஸ்டிஸ் முன்னாடி உடனே அங்கேருந்து என்னன்னா துஷார் மேத்தா அங்கேருந்து அட்டார்னி ஜெனரல் டெல்லி அரசுலேருந்து வருது, வந்து அவர் பேச என்ன சொல்றாருன்னா, இந்த ஜட்ஜிக்கு இப்படி கொடுக்கறதுக்கே உரிமை இல்லை அப்படின்லாம் இதே கோர்ட்ல நம்ம முதல்ல பார்த்தோம் கரூர் விஷயத்துல எப்படி அப்படின்னா, எஸ்ஓபி கேட்டா நீ வந்து கமிஷன் போடுற, 1 நம்பர் கமிஷன் போடுற, என்கொயரி கமிட்டி போறதுக்கு தேவையில்லை. ஏன்னா இந்த ஜூரிஸ்டிக்ஷன் மதுரை பிரான்ச்சில் வருது ஹைகோர்ட்ல, அங்கே செய்ய வேண்டிய வேலை நீங்க செய்த தப்புன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்ல சொல்லிட்டாங்க. அது மாதிரி இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஜட்ஜி வந்து இந்த சென்சார் பத்தி கொடுக்க வேண்டியதில்லை அப்படின்னு மத சம்மந்தமா இருக்கு அப்படி விடலன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்ல, தேதியை நீங்கள் வைத்துக்கொண்டு 9ஆம் தேதி என்று வைத்துக்கொண்டு நீங்க ப்ரெஷர் கொண்டு வராதீங்க, அழுத்தம் கொடுக்காதீங்க, நீதிமன்றத்துக்கு கொடுக்க, நீங்க ஒரு தேதி சொல்லிட்டு அந்த தேதிக்குள்ள நாங்க தீர்வு கொடுக்கணும்னு சொல்லாதீங்க அப்படின்னு. பட தயாரிப்பாளர்கள்ல ரொம்ப உள்ளவங்க என்ன சொல்றாங்கன்னா, சென்சார் போர்டில் கொடுத்தா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ல அந்த மாதிரி கிடையாது, தேதி வச்சுட்டு கொடுப்பாங்க, அவங்க ரேட்டிஃபை பண்ணிக்குவாங்க, அப்படிதான் வந்ததை தவிர அதான் கஸ்டம்ஸ் மேனர்ஸ் அப்படி தவிர இது தேதி சொன்னது தவறு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ ஆண்டா இது ஆட தெரியாதவங்களுக்கு வந்து கூடம் கோணல் அப்படின்னு சொல்ற மாதிரி இப்ப வந்து இவங்க சொல்றாங்க தவிர தேதி சொன்னாலும் தப்பு இல்லை அப்படின்னு. அவர் என்ன 21ஆம் தேதி தான் நாங்க அதை வந்து நாங்க விசாரணையை பண்ணுவோம்னு சொன்னதும் திரும்பி வக்கீல்கள்லாம் பேச வச்சு பேசினாலும் ரொம்ப சீனியர் அட்வொகேட்ஸு முகுல் ரோஹத்கி அப்புறம் பராசரெல்லாம் சொன்னதும் சரி மண்டே எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. எப்படி இருந்தாலும் இதில் என்ன வருது அப்படின்னு சொன்னா அவங்க எடுத்துக்கிறதுக்கு பல விஷயங்கள்லாம் இருக்கு. எப்படின்னா மத சம்பந்தமான அரசு மதத்தை வந்து டிக்ளேர் பண்ணணும், இந்து மதம் தான் அரசாங்கத்தினுடைய மதம், தேசிய மதம் அப்படின்னு சொல்லணும் கொள்கை உள்ளவங்க தான் பிஜேபி. அப்படி இருக்கும்போது இவர்கள் மத சம்பந்தமான கான்ட்ரவர்சி இருக்கு அப்படின்னா நான் அப்சர்வ் பண்ணல என்ன ஆயிடுச்சுன்னா, சில ட்ரெய்லர் வெளியில வந்ததுல ஜனநாயகத்துல நான் பார்த்தேன். என்ன அப்படின்னா ராவண மகண்டான்னு ஒரு பாட்டு பார்த்தேன். எனக்கு அதுல என்ன பட்டுது அப்படின்னா, நான் வந்து ஒரு ரேஷனலிஸ்ட் தான். அப்படி பார்க்கும்போது இவர் வந்து சோசியல் ரிஃபார்ம்ஸுக்கு உள்ளதோ டிவிக்கோ கிடையாது, எக்கனாமிக் ரிஃபார்ம்ஸுக்கோ கிடையாது. இப்போதான் வந்து தேர்தல் அறிக்கை விடணும்னு சொல்லி ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. இவங்க எதுலேயுமே வந்து பெரியார்ல சில இது கடவுள் மறுப்பு நாங்கள் ஏற்றுக்கல அப்படின்னுட்டு, அப்புறம் காமராஜருடைய நேர்மையான ஒரு ஆட்சி, இப்படி எல்லாம் சொல்லும் பொழுது நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்குன்னா, இன்னும் வெல் டிஃபைன்டு ஐடியாலஜி, சித்தாந்தம், அந்த தத்துவத்தை இன்னும் வெளியில இல்லை. அப்படி இருக்கும்போது என்னன்னா அங்க சில பேர் உள்ள வந்து என்ன பண்ணா அவங்களுக்கும் சரியான கைடன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல. ராமண மவன்டா அப்படின்னு பாடினா நான் என்ன நினைப்பேன்னா, இப்போ பொதுவா மக்கள்கிட்ட பெருவாரியான மக்கள்கிட்ட அவங்க தான் ஓட்டு போட்டு அவங்க தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இன்னைக்கிட்ட ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் ஓட்டர்ஸ் வந்து ஒரு 15 to 20% இருக்காங்க. அவங்க எங்க போடுறாங்களோ அந்த இதுதான் ஆட்சிக்கு வரும். அரசியல் கூட்டணின்னு ஒன்று உண்டு. இந்த ஃப்ளோட்டிங்னா அன்டிசைடடா கேட் ஆன் the வால்ங்கிற மாதிரி, சொத்து மதில் மேல நிக்கிற பூனைங்கிற மாதிரி அவங்க என்ன முடிவு பண்ணலை. அவங்கெல்லாம் கடைசி நேரத்தில் தான் ஏப்ரல் நடக்குது, அது மார்ச்சில் நடக்குன்னா பிப்ரவரி எண்டில் தான் முடிவு பண்ணுவாங்க. அப்ப இவங்களை பொறுத்த வரைக்கும் திக கொள்கையோ திமுக கொள்கை, திக பேசலாம், திமுக பேசலாம். ஏன்னா அதுக்கு உள்ள ஒரு ஹெரிட்டேஜ் இருக்கு. அவங்க கடவுள் மறுப்பு, புராணத்தை ஏற்று, ராமாயணத்தை எடுத்து, பாரதத்தை எடுத்து, இந்து மக்கள் விழாக்களை எடுத்து, இதெல்லாம் வந்து பேசின கட்சி அது. அந்த அந்த கொள்கை. ஆனா டிவிகேவுக்கு அது கிடையாது. இது ஒரு டெமோக்ராட்டிக்கா வருது, ஊழலை எதிர்த்து அப்படிங்கிறது தான் முன்னணி படித்திருக்காரு. ஊழல் இருக்கக்கூடாது, பொது பணத்தை எடுத்து கொள்ளையடிக்கக்கூடாது அப்படின்னு தான் சில இது சொல்றாரு, சில சீர்திருத்தம் தான் சொல்றாரு. ஆனா சமூக சீர்திருத்தங்கிறதுல கமிட் பண்ணல. அப்படிங்கும்போது ராமாயணத்துல என்ன, ராமன் யாரு அப்படின்னா ஏகபத்னி விரதம் உள்ளவன்.
ஒரே மனைவி அப்படின்னு இருந்தவன் அப்படிங்கிற மாதிரி ராமனுக்குன்னு ஒரு பிக்சரைஸ் பண்ணிட்டாங்க. அது கற்பனை கதையா இருக்கட்டும், நான் வடநாட்டில் நடந்ததா இருக்கும். நான் பட்டினி இந்தியாவில் பாபர் மசூதிங்கிற கோயில தெளிவாக எழுதியிருக்கேன் மசூதியில். அது ரொம்ப டீட்டெயிலாக ராமாயணம் பற்றி இதெல்லாம் எழுதியிருக்கேன். அது எப்படி வந்து பௌத்த ராமாயணம், ஜைன ராமாயணம்லாம் இருக்கு. அதெல்லாம் எது பற்றியும் பழிச்சு கிழிச்சு அங்கே உள்ள பெரிய ஸ்காலர்ஸ் அங்கே இருக்க மாதிரி தெரியல. அதனால பாட்டு எழுதுறோம் அப்படி கேட்குறான். அது வந்து ஊன் பண்ணும். ராமன் அப்படின்னா என்னன்னா, ராமனுக்கு எதிரி அப்படின்னு தான். ராமனுடைய மனைவியை கடத்தி சென்றவன் அவன் ஒரு சரியான மனிதன் அல்ல அப்படின்னு அவனுடைய இதை எடுத்துக்கிட்டு அவன் திராவிடம் எல்லாம் பேசினா அதுக்கெல்லாம் ப்ரூஃப் கிடையாது. அது வந்து பாலிடிக்ஸ். அந்த பாலிடிக்ஸ்ல வந்து இது இருக்கக்கூடாது இப்படி. அப்ப அந்த இது தணிக்கை குழுவிலே உள்ள சில பேர் என்ன நினைப்பான்னா, இது எப்படி வருது, ராவண மௌனம் பாடுறானே, இதை விடக்கூடாதுன்னு எல்லாம் தனித்த முறைப்பட்ட முறையில கூட எடுக்கலாம். எப்படி இருந்தாலும் நம்ம என்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, மத்திய அரசு வலிமையாக உள்ளது. அது மட்டுமல்ல, அவங்க ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க, என்டிஏன்னு ஒரு கூட்டணி, அதுல வேற ஒண்ணு, அது முக்கியமானது இபிஎஸ் இருக்கிறார், அது அண்ணா திமுக. அப்ப அண்ணா திமுக பிஜேபி கூட்டணி ஜெயிக்கிறது முடியாதுங்கிறது ஒரு நிலை. அது மூன்றாவது இடத்துக்கு போகுது. ரெண்டாவது இடத்துக்கு எது வருது அப்படின்னா விஜயினுடைய டிவிக்கே வருது, தமிழக வெற்றி கழகம். அப்ப முதல்ல திமுக. அப்ப ரேங்க் போட்டதுல இப்ப ரீசெண்ட் சர்வேல முதல்ல திமுக கூட்டணி, ரெண்டாவது டிவிகே, டிவிகேங்கிறது தமிழக வெற்றி கழகம் விஜய், மூன்றாவதுல பிஜேபி வருது. அப்ப என்ன ஆயிடுது அவங்களுக்கு நெசசிட்டி, இதை தள்ளி முன்னுக்கு வரணும். அதாவது ரெண்டாவது இடத்துக்கிட்ட வந்தா எல்லாரும் பிரிச்சுக்கிட்டா கூட்டணி ஆட்சி வரைக்கும் போது நம்ம வந்து உட்காந்துடலாம். இந்த நார்த் ஈஸ்ட்ல மணிப்பூர் இதெல்லாம் செய்த மாதிரி செய்யலாங்கிறது அமித்ஷானுடைய இது. அது நிச்சயம் வரும்னு ஒரு சூழரிச்சுட்டு அவருடைய இங்க வருகையின் போது பேசியிருக்கிறார் அமித்ஷா. அப்ப இங்க என்ன அப்படின்னா, இதனுடைய பிரதிபலிப்பு தான் இந்த படம். முதல்ல எனக்கோட கூட்டணி சேரு அப்படிங்கிற, அதனால அரசியல் அழுத்தம் மத்திய அரசினுடைய பங்கு இருக்கு என்பதை மறுக்க முடியாது. அது எல்லாம் தான் செய்வாங்க. அதே நேரத்துல இது பி டீம், பிஜேபி பி டீம்ங்கிறது பொய்யா போயிடுச்சு. இன்னைக்கு திமுகவை வந்து பி டீம்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்க போட்ட உதயநிதியினுடைய அவருடைய பையன் இன்ப நிதியினுடைய படமான தயாரிப்பு அந்த வெளியீட்டு வர்றது அந்த பராசக்திங்கிறது கலைஞர் அந்த காலத்துல 52ல வெளியிட்ட அந்த படத்தை அது கரெக்டா வந்து இன்னைக்கு 10ஆம் தேதி வெளியே வருது. அப்ப ஷெட்யூல் படி அப்ப ஃப்ரிக்ஷன் இல்லாம போறதுக்கு என்ன, அதையும் தொந்தரவு பண்ணலாம், பண்ணல. ஏன்னா அவங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப டீப்பா இருக்கு. அதை பேசும்போது கூட ஒரு ஊடகவியலாளர் ரொம்ப தெளிவா சொன்னாரு, 1919ல இருந்து 2003 வரையிலும் மத்திய அரசினுடைய பிஜேபியினோட கூட்டணி இருந்தது. 2002ல படுகொலை நடந்தது, மத படுகொலை நடந்தது குஜராத்ல. அப்ப வந்து அதை ஆதரிச்சு போனவங்கள முக்கியமானது வந்து வைகோ போயிருக்காரு, அன்னைக்கு டிஎம்கேல இருந்தவர். அதே மாதிரி வந்து பழனி மாணிக்கம் போயிருக்கிறாரு. அப்ப கூட்டணியில அந்த படுகொலையை ஆதரிச்சு பேசினவங்க. அப்ப வந்து என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்குள்ள நீண்ட நெறிய பாரம்பரியம், வாஜ்பாயிட்ட கூட்டணி இருந்தாங்க. அதனுடைய பலன் வந்து என்ன ஆயிடுதுன்னா அது நீடிக்குது. அதனால பி டீம் யாருன்னா டிஎம்கே. இப்ப இவர் வந்து எதிர் நிலையில இருக்கிறதுனால இந்த ஜனநாயக படம் தடுக்கப்பட்டு விட்டது என்று சொல்றாங்க. இருந்தாலும் நம்ம திங்கக்கிழமை என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். ஆக 26ல நடக்கக்கூடிய மாநில தேர்தலுடைய சூடு பிடிக்க ஆரம்பித்து விட்டது, சூடு உச்சகட்டத்துக்கு போயிட்டு இருக்கிறது. இதுல இந்த சவாலை எப்படி விஜய் சந்திக்க போகிறார் என்ற ஒரு கேள்வி. அதற்கு வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வியூ தேவைப்படுது. இதை நில கரூர் விஷயம் 12ஆம் தேதி டெல்லிக்கு போறாரு, போறாரா வராரா என்பது. அதனால பல ஆச்சரிய குறிகள் இருக்கு. அதற்கு என்ன விடை என்பது தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.